இப்போ நாய்ங்களுக்கு, பூனைங்களுக்கு, அனிமல்ஸ்க்கெலாம் கூட ஜாதகம் இருக்குமா? தேவையா? இல்லை அது பரிகாரம் வச்சா பலிக்குமா? எப்படி பரிகாரம் பண்ண முடியும்?
ஐயா தா தாவும் ராசி, தவழும் ராசி, உருளும் ராசி இப்படிலாம் இருக்குது. இதுதான் இந்த பிரபஞ்சத்தினுடைய இது. ரொம்ப ஒரு இது உள்ளே போய் நுழைஞ்சு பார்க்கும் பொழுது நமக்கே பயமாக இருக்குது.
சார், நல்லது நடந்தாலும் கிரகத்தோட அதனோட மாறுபாடு, அதனோட நிலைன்றோம். கெட்டது நடந்தாலும் ஏன் கிரகம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ரெண்டுத்துக்குமே ஒரே விஷயம் எப்படி சார் காரணமாக இருக்க முடியும்?
அது அதுதான் நம்மளுடைய கர்மான்னு சொல்கிறது. நம்ம என்ன செஞ்சோமோ அதே நமக்கு திருப்பி வரும் நம்மக்கிட்ட. இது முன் ஜென்மத்தில் குரு சாபம் வாங்கின ஜாதகம். அந்த தெசா ஊற்றி கா ஆளை க்ளோஸே பண்ணிடும். இதுக்கெல்லாம் சொல்யூஷனே இல்லை.
நக்கீரனின் om saravana bhava பத்து அவதாரம், ஒன்பது கிரகங்கள். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தான் கண்ணாடியே கண்டுபிடிச்சாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே ஒன்பது கிரகங்கள், எட்டு திசை. இன்னைக்கு வரைக்கும் பிரிட்டிஷ் அண்ட் மேற்கத்திய நாடுகள் நான்கு திசை தான். இல்லை, எட்டு திசை, ஏழு ஸ்வரம், அறுசுவை, ஐம்புலன்கள், நான்கு வேதம், மூன்று தமிழ். எந்த மொழியிலையும் மும்முனை இருக்கும். இரண்டு ஜாதி நம்ம சொல்லியிருக்கோம். எஸ், ஆண் ஜாதி பெண் ஜாதியா, உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதியா? இட்டார் பெரியார், கொடுக்குறவங்க உயர்ந்த ஜாதி, கொடுக்காதவங்க மட்டமான தாழ்ந்த ஜாதி, ஒரே ஆண்டவன். இந்த மாதிரி நம்மளோட கலாச்சாரம், நம்மளோட பண்பாடு எல்லாத்தையுமே சொல்லி கொடுத்துருக்கு. குறிப்பாக அறிவியலை, அதுவும் ஜாதகம் அப்படின்ற ஒரு பொக்கிஷத்தை. இன்னைக்கு PANDIT VIJAY இருக்காரு. வெற்றி விஜய் அப்படின்னாலே நிச்சயம் இந்த ஜாதகம், ஜோதிடம், பரிகாரம் இதெல்லாம் என்ன டீட்டெயிலாக கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கங்க ஐயா. வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளத்துடன். சொல்லுங்க ஐயா.
வையகத்தில் ஜோதிடத்தோட தொடக்க புள்ளி எது சார்?
வையகம் துவங்கும் பொழுதும் ஜோதிடம் உண்டு. இந்த வையகம் துவங்குறதுக்கு முன்னாடியே கிரகங்கள் இருக்குது. எல்லாம் ஒரே நேரத்தில் அந்த யூனிக் எல்லாம் உருவானது தானே ஒழிய தனித்தனியாக எதுவும் இல்லை. கிரகம் இல்லாமல் யாரும் இல்லை, நாம் இல்லாமல் கிரகம் இல்லை. அந்த கிரகத்தினுடைய ஆற்றலை வாங்குறதுக்கான அத்தனை கிரகங்களுடைய கண்டென்ட் நம்ம உடம்புக்குள்ளே இருக்குது.
சார், நல்லது நடந்தாலும் கிரகத்தோட அதனோட மாறுபாடு, அதனோட நிலைன்றோம். கெட்டது நடந்தாலும் ஏன் கிரகம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ரெண்டுத்துக்குமே ஒரே விஷயம் எப்படி சார் காரணமாக இருக்க முடியும்?
அது அதுதான் நம்மளுடைய கர்மான்னு சொல்கிறது. நம்ம என்ன செஞ்சோமோ அதே நமக்கு திருப்பி வரும் நம்மக்கிட்ட. இப்போ நம்ம ஒருத்தர் துரோகம் பண்ணுறோன்னா திருப்பி அவரே மறு பிறவி எடுத்து நாமளும் மறு பிறவி எடுத்து அவரால் நம்ம பாதிக்கப்படுறோம். நம்ம ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னா அடுத்த ஜென்மத்தில் அவர் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ண போகிறார். அவ்வளோதான் விஷயம். இதுதான் இந்த பிரபஞ்சத்தினுடைய இது. ரொம்ப ஒரு இது உள்ளே போய் நுழைஞ்சு பார்க்கும் பொழுது நமக்கே பயமாக இருக்குது. ஸோ நம்ம என்னென்ன கர்மா பண்ணியிருக்கிறோமோ, இப்போ சின்ன இப்போ இந்த ஜோதிடத்துறைக்கு வந்த வர்றதுக்கு முன்னாடி வர நம்மளும் சில கர்மாக்கள்லாம் பண்ணியிருப்போம் இல்லையா? எல்லாரும் பர்ஃபெக்டான மனிதர்கள்.
கர்மம்னா கெட்டதா? கெட்டது மட்டும்தானே?
கர்மம்னா நம்மளுடைய நம்மளை அதாவது கர்மம்னா நம்மளுடைய சாயா, நம்மளுடைய நிழல்னு அர்த்தம். ராகு வச்சு தான் ராகு வச்சு தான் நம்ம கர்மாவை தீர்மானிக்கிறோம்.
ஓ, நிழல்.
ராகு வச்சு தான் கர்மாவை தீர்மானிக்கிறோம். ஏன்னா ராகுங்கிறது நிழல். நாம் எங்கே போனாலும் நம்மளுடைய நிழல் நம்மளுடைய மாறவே மாறாது. நிழலை நீங்கள் அழிக்கவே முடியாது.
உண்மை.
நிழலை அழிக்கவே முடியாது. இப்போ ஒரு கோயில் கோபுரம் கட்டுறீங்கன்னா அதனுடைய நிழல் உண்டு, நாம் உருவாக்குனது. இந்த பிரபஞ்சம் வந்து ஒரு நன்மையை உருவாக்கியிருக்கு. பிளாக் மேஜிக்னு சொல்லக்கூடிய கருமை நிறம்னு சொல்லக்கூடிய ஒரு நிழலை ஒன்று உருவாக்கி வச்சிருக்கு இந்த இரையாற்றல். அப்போ நீங்கள் எங்கே போனாலும் நிழல் உங்கள் கூட வந்துக்கிட்டே இருக்கும். அதுதான் நம்மளுடைய கர்மா. அதில் தான் நம்மளுடைய கர்ம வினை பதிவு இருக்குது. அதனால தான் அந்த நான் வந்து பலனை சொல்ல பாம்பை பிடி, பலனை சொல்ல பாம்பை பிடி, அதுக்கு பேர் சாயா கிரகம்னு பேர். சாயா கிரகம்னு அதுக்கு, அதனால் அதுக்கு பேர் சாயா நாடி அச்சு, சாயா நாடி அச்சுக்குள்ளே, சாயா நாடி அச்சுக்கு வெளியில் அப்படின்னு இது ஒரு கண்டென்ட்டு. அச்சுக்கு வெளியில் இருக்கக்கூடிய கிரகம் நம்மளை பாடாப்படுத்திடும். அதுதான் நம்மளுடைய கர்மா. எனக்கு அச்சுக்கு வெளியில் வந்து பார்த்திங்கன்னா குரு சந்திரன் வெளியில் இருக்கும். சந்திரன் வந்து எனக்கு மூணு கூடையவர், காலபுருஷனுக்கு அது நாலாம் இடம். அதே மாதிரி குரு பார்த்திங்கன்னா எனக்கு வந்து லக்கணப்படி எட்டு கூடையவர், அவர் காலபுருஷனுக்கு பாக்கியாதிபதி. இன்னைக்கு வரைக்கும் என்னால் ஆசிரியராக முடியலை. ஜோதிடம் நிறைய குருமார்கிட்ட வித்தையை கற்றுக்கிட்டாலும் நான் வகுப்பெடுக்கணும்னு நினைக்கும் பொழுது, ஏன்னா குரு தான் ஆசிரியர், சந்திரன் வந்து ஆசிரியருக்கான கிரகம்.
நீங்கள் ஆசிரியர் மட்டும் இல்லை சார், ஜோதிட உலகத்துக்கு பிரின்சிபல் மாதிரி இருக்கீங்க.
ஐயோ அப்படி கிடையாதுங்க. ஆனால் என்னால் வகுப்பெடுக்க முடியலையே, வகுப்பெடுக்க விடலையே. நான் எடுத்தது ஒரே ஒரு முறை தான் வகுப்பு. ஏன்னா அந்த குருவுடைய காரகத்துவமும் அந்த சந்திரனுடைய காரகத்துவமும் ராகு இது அச்சுக்கு வெளியில் போயிருச்சு, நிழலுக்கு வெளியில் போயிருச்சு. நான் எவ்வளோ முயற்சி எடுப்பேன், அதுக்கப்புறம் விட்டுருவேன், சப்போ அப்படின்னு விட்டுருவேன். ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி கூட நான் விளம்பரம் வகுப்பெடுக்கலாம், ஒரு அஞ்சாறு மாதத்துக்கு முன்னாடி கூட முயற்சி பண்ணேன், என்னால் முடியலை. எனக்கான நேரமின்மை. ஒரு நேரம் ஃப்ரீயாக இருந்தேன், வகுப்பெடுக்க வாங்கன்னு யாரும் வரல. நான் சொல்கிறது இப்போ யூடியூப் சேனலில் நிறைய astrology கிளாஸ் விளம்பரம் வரும். இந்த விளம்பரங்கள்லாம் வர்றதுக்கு முன்னாடி நாலு வருடத்துக்கு முன்னாடி என்னுடைய பர்சனல் சேனலில் ஸ்ரீ ஜோதிடபீடம்ங்கிற சேனலில் நான் அது விளம்பரம் பண்ணியிருப்பேன். யாரும் கண்டுக்கிறல. இப்போ நான் வகுப்படுக்கிறேன்னு சொன்னால் படிக்கிறதுக்கு அவங்க ரெடியாக இருக்காங்க, எனக்கு நேரம் இல்லை. இதுதான் கர்மாங்கிறது. அப்போ
அப்படி இல்லை சார், நக்கீரன் சேனல் மூலமாக நீங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் ஒரு பாடம் தான், அதன் மூலமாக ஒரு டீச்சர் தான்.
அதாவது இதுக்கு என்ன சொல்ல வரேனுங்க ஐயா, குருங்கிறது ஆசிரியருக்கான பாவகம். இது முன் ஜென்மத்தில் குரு சாபம் வாங்கின ஜாதகம். சந்திரன் தான் ஆசிரியர். முதல் ஆசிரியர் சந்திரன், ரெண்டாவது தான் குரு. உங்களுக்கு முதல்ல மொழியை யார் கற்றுக் கொடுக்குறா? அம்மா தான் கற்றுக் கொடுக்குறாங்க. சந்திரன் தான் அம்மா. அவங்கவுங்க தாய்மொழியை கற்றுக் கொடுப்பது அம்மா.
அதுதான் தாய் மொழின்றோம்.
தாய்மொழிங்கிறோம். அப்போ முதல் டீச்சர் யார்? அம்மா. அப்போ சந்திரன் தான் முதல் ஆசிரியர்.
குருங்கிறது பள்ளிக்கூட ஆசிரியர்.
இல்லை சார், நீங்கள் கர்மா தான் ஒரு விஷயத்துக்கு காரணம்னா கரூரில் வயிற்றுல இருக்க ஒரு குழந்தை செத்து போகுது, அதுக்கு என்ன கர்மா? டெல்லியில் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பாம்பு பிளாஸ்டில் செங்கோட்டையில் குழந்தை செத்து போகுது, அது கர்மா தான் காரணம்னா ஓகே, அது முன் ஜென்மத்தில் ஏதோ பண்ணதுனால அது குழந்தையா இருக்கும்போது செத்து போகுது, ஓகே. முத முதல்ல ஒரு ஜென்மம் இருக்கும்ல, அப்பயும் செத்து போயிருக்குல்ல, அப்போ என்ன கர்மா வந்தது? அதுக்கு முன்னாடி ஜென்மமே இல்லையே.
அப்படி கிடையாது. ஏற்கனவே ஏற்கனவே அவங்க எடுத்த ஜென்மத்துக்கு திருப்பி கண்டினியூட்டி தான் அது. அதான் வேதாத்திரி மகர்ஷி ஈஸியாக என்ன சொல்கிறாருன்னா, உங்களுடைய குழந்தைகளே மறுபிறவிங்கிறார் அவர். உங்களுடைய குழந்தைகளே நம்மளுடைய உடல் தானே, நம்ம அதாவது உரு தெரித்த நாடியே அப்படின்னு சொல்கிறாங்களே, உரு தெரித்த நாடி, இந்த உருவத்திலேருந்து தெரித்த நாடி தான் இன்னொரு குழந்தை. புரியுதுங்களா ஐயா? அதுக்கப்புறம் அவங்க என்னென்ன கர்மங்கள் பண்ணுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மாறும், அதுக்கு தகுந்த மாதிரி மாறும். இந்த கர்மாங்கிறது என்னென்னா, இந்த பூமியினுடைய சுழற்சிக்கு தக்கவாறு இந்த பிரபஞ்சத்தினுடைய அந்த வினைப்பதிவுகளுக்கு ஏற்ற மாதிரி நமக்கான சூழ்நிலை வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ நான் ஒரு பிறவி எடுத்திருக்கேன், இப்போ நான் ரெண்டா ரெண்டு ரெண்டு குழந்தைங்க. ஸோ அவ அவங்க இன்னும் ரெண்டு மூணு குழந்தைகள் அவங்களுக்கு வாரிசுகள் வரும். அப்போ என்னுடைய கர்ம வினைப்பதிவோடு தான் அவங்க போகிறாங்க. விஷயம் புரியுதுங்களாங்க ஐயா? என்னுடைய கர்ம வினை பதிவோடு தான் அவங்க வர்றாங்க. என்னுடைய கர்மயத்துல தானே அவங்க வர்றாங்க. ஸோ என்னுடைய பதிவு அவங்கக்கிட்ட இருக்கும்.
சார், ஒரே சம்பவம் ரெண்டு பேருக்கும் நடக்கும்போது வேறு வேற மாறும் சார். உதாரணத்துக்கு ஒரு ஆயிரம் டாலர் அமெரிக்கன் யூஎஸ் டாலர் கீழே இருக்குது, நான் வந்து குனிஞ்சு எடுப்பேன்.
சரி,
ஏன்னா ஆயிரம் டாலர்ன்றது ஒரு எண்பதாயிரம் ரூபாய், எண்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஆனால் பில்கேட்ஸ் விழுந்து எடுக்கக்கூடாது, இது முன்னாடியே சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா அது விழுந்து குனிஞ்சு எடுக்கிற நேரத்தில் அவர் தன்னோட வேலையை பார்த்தா பத்தாயிரம் டாலர் கிடைக்கும்.
சரி, ஆமாம்,
ஒரே விஷயந்தான், அவருக்கும் எனக்கும் மாறும், ஒவ்வொருத்தருக்கும் மாறும்.
அதுதான் நம்மளுடைய கர்ம வினை பதிவுங்கிறது. இப்போ உதாரணமாக
அது மட்டும் இல்லை, நம்ம எடுத்துக்கிற மனசும் இருக்குல்ல சார். ஒரு பெரிய கோடீஸ்வரராக இருப்பார், விடுகதையாக இந்த வாழ்க்கைன்னு எனக்கு போர் அடிச்சிச்சின்னு போயிடுவார்.
அது ஒவ்வொரு இதில் மாட்டாது. ஆமாம்,
அப்போ பிரயோஜனமே இல்லையே சார். அப்போது
அதுதாங்க ஐயா, அதுதான் கர்ம வினை பதிவு. இப்போ உதாரணமாக சொல்கிறதா என்ன சொல்கிறதுனா, இப்போ ஒரே நேரத்தில் இப்போ சூப்பர் ஸ்டார் பிறந்தன்னைக்கு எத்தனை குழந்தை பிறந்திருக்கும், எத்தனை குழந்தைங்க பிறந்திருப்பாங்க சொல்லுங்கள்? அவர் இடத்துக்கு யாரும் வர முடியலையே. அவர் இருக்கும் காலத்தில் எவ்வளவு போட்டியாளர்கள் அவருக்கு இணையாக வந்தாங்க. நூறு படம் நடித்தவங்களாம் இருக்காங்க.
நிச்சயமா
அவர் இருக்கும் பொழுது நூறு படம் நடித்தவங்க இருக்காங்க. முகபாவனையில் சிங்கிங் மட்டுமே பண்ணி நடித்தவங்களாம் இருக்காங்க. அதாவது குரல் அவங்க பாடலை, ஆனால் பின்னாடி யாரோ பாடியிருக்கிறாங்க. ஆனால் அவங்க அந்த பேர் புகழோடு வாழ்ந்தவங்களா இருக்காங்க.
மைக் மோகனு, அது ஏன் சொல்ல மாட்டேன் நீங்கள் பேர்?
இன்னைக்கு இல்லை இல்லை நான் பொதுவாக சொல்லலை, அவருன்னு சொல்ல.
இல்லை, உண்மைதான்.
அப்படி பார்த்தா
அவரை விட அதிகம் சூப்பர் ஹிட்டு ராமராஜன் அதை விட தொடர்ந்து ஹிட்டு கொடுத்தாரு.
ஆ ராமராஜன் ஐயா இருக்காங்க இல்லையா? இன்னைக்கு அவங்க ஃபீல்டில் நிற்கலையே, இன்னைக்கு அவங்க ஃபீல்டில் நிற்கலையே ஐயா.
இல்லை இல்லை,
என் ஜாதகத்தில் போங்க, என் ஜாதகத்தில் சூரியன் உச்சம், உங்கள் உங்கள் பேர் மோகன், சரியா?
ஆமாம்
எனக்கு அவர் ஒரு காலத்தில் பழக்கம்தான். அவரை மாதிரி ஒரு நூற்றி பத்து படம் நடிச்சிருப்பார். எவ்வளோ பிரகாசமாக எவ்வளோ வெற்றியாக இருந்திருப்பார்.
எவ்வளோ பெரிய வெற்றியாக இருந்திருப்பார். இன்றைக்கி அவர் ஒன்றும் குறைஞ்சவர் இல்லை. இன்றைக்கும் ஒரு குணம், கேரக்டர் எல்லா இதுலேயும் குறைஞ்சவர் இல்லை. ஆனால் அந்த தகுதி, அந்த அந்த சந் அந்த ஒருத்தரை இந்த காலகட்டங்களில் இந்த காலகட்டங்களில் சந்திப்பாங்கன்னு பிரபஞ்சம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கு.
லெவல் அந்த
நீங்கள் சொல்கிறீங்களே, குனிஞ்சு எடுக்கும்போது அவருக்கு நேரம் இல்லை, நான் குனியும் போது பணம் எடுக்கிறதுக்கு எனக்கு நேரம் இருக்குது. ஆனால் இது யாருக்கு எப்போ கிடைக்குங்கிறத விஷயம். இதுதான் விதி. அதான் மதி விதி கதி.
சார் தமிழ் சார் தமிழில் ஒரு வார்த்தை இருக்குது சார், ஊர்னு. அது எதுலேருந்து வந்ததுன்னா மனுஷங்களோட முதுகெலும்பு நிமிராம மிருகங்கள் மாதிரி ஊர்ந்து போனோம் நம்மெல்லாம்.
ஆமாம் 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 ம்
குரங்குங்க, ஆடு மாடுகள் மாதிரி ரெண்டு கை ரெண்டு காலை எல்லாமே காலாக பயன்படுத்திட்டு ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு ஊர்ந்து போனோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
எங்கே போனோம்னா ஆற்றங்கரை, ஏரிக்கரை. ஏன்னா நதியை ஒட்டி தான் நம்ம கலாச்சாரம் வளரும். தண்ணி இல்லைன்னா நாகரிகம் வளராது.
வளராது. ஆமாம்
அந்த ஊர் கும்பலாக ஊர்ந்து போனோம், அதுதான் ஊர். அப்புறம் தான் நம்ம நிமிர்ந்து மனிதனாகி நகர்ந்து போனோம், அதுதான் நகரம்.
ஆமாம்
இப்போது அந்த மாதிரி இப்போது ஒரு ஆறறிவே ஏற்படாத காலத்துக்கு முன்னாடியே இருக்குன்னா, இப்போ நாய்ங்களுக்கு பூனைங்களுக்கு அனிமல்ஸ்க்கெலாம் கூட ஜாதகம் இருக்குமா? தேவையா? இல்லை அது பரிகாரம் வச்சா பலிக்குமா?
இருக்கு
எப்படி பரிகாரம் பண்ண முடியும்?
இருக்கு இருக்கு.
இருக்கு.
இப்போ ஒன்று சமீபத்தில் எங்கேயும் வேண்டாம், என்னுடைய அவங்க வீட்டில் ஒரு பெட் டாக் வச்சுருக்காங்க, ஜெர்மன் ஷெஃபர்டு. நான் அவருடைய ஜாதகத்தை வச்சுக்கிட்டு அவருக்கு அவங்க அந்த டாக்குக்கு கொஞ்சம் டிசீஸ் வருது, டாக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆகுது. ஸோ அப்போ என்னுடைய ஜாதகத்தை வச்சு இது இறந்துடும், இப்போதைக்கு இந்த ட்ரீட்மெண்ட் கொடுங்க, அந்த மரணத்தை தள்ளி போடத்தான் முடியும். அதுக்கு ஹோமியோபதியில் சில மருந்து இருக்குது, ஃப்ளவர் மெடிசனில் டாக்கு அனிமல்ஸுக்குன்னே இருக்குது. ஸோ அதை கொடுத்து கொஞ்சம் தள்ளி போட்டோம், ஒரு நாற்பது ஐம்பது நாள், ஒரு டூ மந்த்ஸ் வரைக்கும் தான் தள்ளி போட்டோம், அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஆச்சரியமாக இருக்குது சார். அது குழந்தைங்களுக்கு ஜாதகமே பார்க்கக்கூடாதுன்னு வாங்க,
பெட் அனிமல்னு நம்ம ஜாதகத்தில் வரும்ல.
அப்படியா?
ஆ, கன்னிங்கிறது நாய் வீடுங்க ஐயா.
ம், ஆமாம் ஆமாம். ஒரு ஒரு சிம்மம் ஒரு ராசிலேயே அந்த
ஆ, அனிமல் அனிமல்ஸுக்கு அனிமல்ஸுக்குன்னு இருக்கு ஐயா. தா தாவும் ராசி, தவளும் ராசி, உருளும் ராசி, இப்படிலாம் இருக்குது. இப்போ ரிஷபம் வந்து தவளும் ராசி. நீங்கள் ஒரு ரிஷப லக்கணத்தை கூப்பிட்டு கேளுங்க, வீட்டில் தரையில் உட்காந்துட்டு அப்படி அடுத்த ஆள் உட்காந்து வேலை சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா எந்திரிச்சு நடந்து போய் ரிமோட் எடுக்க மாட்டாங்க.
புரியுது அதிகாரம்.
த இல்லை உட்காந்துக்கிட்டே தவந்துக்கிட்டே போய் ரிமோட் எடுக்கிறது. இந்த கேரக்டர் அவங்கக்கிட்ட இருக்கும். தவளும் ராசி அதுக்கு பேர். மாடு காலை மடக்கி கீழே போட்டு உட்காந்து தவந்த மாதிரி தான் படுத்திருக்கும், தவழ்கிற மாதிரி தான் படுத்திருக்கும். நீங்கள் மாடு படுக்கும்போது பாருங்கள். அப்போ அது நான் நான் அந்த மாதிரி கேரக்டர் அவங்ககிட்ட கீழேருந்து இப்படி உட்காந்துட்டே சிட்டிங் ஆகியே தவந்து தவந்து போவாங்க தெரியுமா, உட்காந்துட்டே நகர்ந்து நகர்ந்து போகிறது. அப்படி போய் பக்கத்தில் இருக்க டீ அந்த டீ பாயில் ரிமோட் எடுக்கன்னா ஒன்று யாரையா கூப்பிட்டு வேலை சொல்லுவாங்க, இல்லைன்னா இவங்க ஆள் இல்லைன்னா இவங்களே நகர்ந்து நகர்ந்து எந்திரிச்சு போய் எடுக்க மாட்டாங்க. இது தவளும் ராசி. ஒவ்வொரு ராசிக்கும் தன்மை இருக்குது. தவளை ராசி இருக்குது, ஊர்வன ராசி இருக்குது, பரப்பன ராசி இருக்குது. கால்நடை வீடு, ரிஷபமே கால்நடை தானே, மேசமும் கால்நடை தானே, நாலு கால் ராசி தானே, மேசம் ஆடு தானே.
ஸோ இந்த கண்டென்ட் அடிப்படையில் தான் நம்ம அதை சொல்கிறோம்.
சார், ஜோதிடம் ஜாதகம் எல்லாமே கிரகங்கள் அடிப்படையாக கொண்டது. எல்லாமே வந்து ரவுண்ட் ஷேப்பு, எலிப் ஷேப்பு, ஒரு பூகோள வடிவம் தான். இப்போ சூரியன் ஆகட்டும் மற்ற கிரகங்கள் ஆகட்டும். அது மட்டும் இல்லை, சூரிய சுற்றி வர ஷேப்பே எலிப் ஷேப் தான்.
ம் ம்
நம்ம சூரிய குடும்பமே இப்படி தான் சுற்றி வருது.
ஆமாம்
சென்டர் பார்ட்டை நோக்கி நம்ம சூரிய குடும்பமே மொத்தமாக இப்படி தான் சுற்றி வருதுன்னு அது இன்னும் கண்டுபிடிக்கல. நம்ம ச நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், சயின்ஸ் இன்னும் அது கண்டே பிடிக்கல மில்கிவேயோட சென்டர் பார்ட் எதுன்னு. அது மட்டும் இல்லை, நம்ம உடம்புல இருக்கிற நியூரான், எலக்ட்ரான், புரோட்டான் எல்லாமே வந்து நியூ ஒரு ஒரு கோள வடிவம் தான், எலி முட்டை வடிவம் தான். நம்ம பிறந்தது முட்டையில இருந்து தான்.
ஆமாம் ஆமாம்
நம்ம எல்லாரும் வந்து குட்டி போடுற என்ன நினைக்கிறோம், அம்மாவோட கரு முட்டை அது குட்டியாக வளருது. ஸோ முட்டை வந்து அந்த ஷேப்புக்கும் ஜாதகத்துக்கும் ஜோதிடத்துக்கும் என்ன சார் சம்மந்தம்?
ஆமாம் ஆமாம்
எல்லாமே வந்து ஜாதகமும் சரி, ஜோதிடமும் சரி, இயற்கையும் சரி, உலகமும் சரி, எல்லாமே வாழ்க்கை ஒரு வட்டம் தான் சொல்கிறோம், கட்டன்னு சொல்கிறோம்.
ஆமாம்.
என்ன சம்மந்தம் சார் ஜாதக ஜோதிடம் வட்டம் அந்த பூகோளத்துக்கு ரவுண்ட் ஷேப்புக்கு?
அது நாம் அது போட்டு வச்சிருக்கோம். அது அதான் சொல்கிறேங்க, அந்த சுழற்சி முறைக்காகத்தான் அது வச்சிருக்கு. இப்போ ஒரு சினை முட்டைங்கிறது அது ஒரு சுழற்சி ஆகணும் இல்லையா? ஸோ அந்த கேலக்சியினுடைய தன்மை தான் நம்மளுடைய இந்த உடல் வடிவம். நீங்கள் குழந்தைய பிறக்கும்போதே வட்ட வடிவில் தான் சுருண்டு இருப்போம்.
ஆமாம் ஆமாம், கருப்பையே ஒரு கோள வடிவம் தான்.
வட்ட, அதான் வாழ்க்கையில் வட்டத்துக்குள்ளேன்னு சொல்கிறாங்களே இல்லை? ஆமாம், குழந்தையே அது கோல வடிவமாக தான், வட்ட வடிவமாக தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம், வடிவேலு சொல்லுவார்.
அப்போ கோள் வடிவில் தான் அது இருக்குது. அதே தான் கோள் வடிவத்தில் நம்ம இருக்கிறோம். அதான் கோள், நவக்கோள்கள், நவதுவாரம் நம்ம உடம்புக்குள்ளே இருக்கா இல்லையா?
ஆமாம், ஒன்பது ஓட்டைகள்.
நவதுவாரம் இல்லாமல் எதுவுமே இல்லை. ஒன்று உங்கள் உங்கள் இந்த விரல்களுக்குள்ளே பன்னெண்டு ராசி இருக்குது.
ம்,
இந்த விரல் இருக்குல்ல, இதுக்குள்ளே பன்னெண்டு ராசி இருக்குது. இது மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், பன்னெண்டு ராசி.
இப்போ கையிலேதே பிறக்கிற குழந்தைக்கு, கை இல்லாதே பிறக்கிற குழந்தைக்கு சார்.
அதனால தான் கை ரேகை இதில் இருந்து இதில் வச்சு பலன் சொல்கிறது இருக்குது. அவங்களுக்கு கால்களில் இருக்கும், நரம்பு இருக்கும்.
ம்,
கால்கள் அது எங் கால் இல்லாமல், காலு கை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கும் நம்ம உடம்புல நவத்துவாரம் உண்டு. ஏன்னா இதில் நவத்துவாரம் கிடையாது, கை காலில் கிடையாது, துவாரம் கிடையாது,
ஆமாம், அது வேர்வை துவாரம், அது வேறு.
வேறு துவாரம் தான். ஆனால் நவத்துவாரம் இருக்குல்ல, நவத்துவாரம் இல்லாமல் யார் வர?
கட்டாயம் உயிர் வாழ முடியாது.
அப்படி இருக்கிறது தான் நீங்கள் கருவிலேயே அழிக்கப்படுகிறது. குழந்தை வளர்ச்சி சரியில்லைன்னு சொல்கிறாங்களா இல்லையா?
ம், கருச்சிதை வாவறதுலாம்.
அப்போ ஏதாவது ஒரு அப்போ அது அதுக்கான, அதாவது என்ன நேரம் கேட்டிங்கன்னா, இதுக்கு வந்து கண்ட யோகம்னு ஒன்று இருக்குது, அதிகண்ட யோகம்னு இருக்குது. அந்த நேரத்தில் ஜனித்த குழந்தையாக இருக்கும். யோகங்கள்லேயே கண்டம் அதிகண்டம்னு இருக்குது, விஷ்கம்பம்னு ஒன்று இருக்குது. இந்த நேரங்களில் அது உண்டாகக்கூடியது சரியான வளர்ச்சி அடையாதுன்னு அர்த்தம். அவ்வளோதான் விஷயம்.
சார், நான் ரீசெண்ட் வீடியோஸ்லாம் பார்த்துட்ருக்கேன் உங்களோடது. நீங்கள் பரிகாரம் சொல்கிறதெல்லாம் ரொம்ப வித்தியாசமாக, ரொம்ப ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயமா இருக்குது. என்ன மாதிரியான பரிகாரம் சார் இதெல்லாம்? வந்து ஆதி காலத்துலேருந்தே இருக்கா, இல்லை அது வந்து உருமாறி இருக்கா சார்? எப்படி பரிணாம வளர்ச்சி மாதிரி இந்த பரிகாரமும் பரிணாம வளர்ச்சி அடையுதா சார்? நீங்கள் சொல்கிற பரிகாரம் குறிப்பாக
ஐயா, இப்போ அது வந்து நம்மளுடைய ராசி தத்துவத்தின் அடிப்படையிலையும் அவங்களுடைய கிரக சேர்க்கையின் அடிப்படையில் தான் நாங்கள் பரிகாரம் சொல்கிறோம். மேக்சிமம் டிரான்சிட்டு, நான் கொடுக்குற பரிகாரம் எல்லாமே டிரான்சிட்டு. பெர்த்து சாட்டுக்குன்னு ஒரு பரிகாரம் இருக்குது, அவங்க செஞ்ச கர்மாவுக்குன்னு ஒரு பரிகாரம் இருக்குது. இந்த அடிப்படையில் தான் நம்ம அதை சொல்கிறோம். இந்த அடிப்படையில் தான் அதை சொல்லி அவங்களுக்கு ரெக்கவரிக்கான ஒரு சூழ்நிலையை தள்ளுறோம். சில பேருக்கு ரெக்கவரியே இல்லாமல் இருக்கும். இப்போ நேற்று ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா தென்காசியிலேருந்து அவர் வந்து பேர் ஒரு பேர் எனக்கு மறந்துருச்சு. மூன்று மாதத்துக்கு முன்னாடி அவருக்கு வந்து நான் வந்து நான் பலன் சொல் அவருக்கு வந்து ஆல்ரெடி ஆக்சிடெண்ட் ஆகி ஃபிசிக்கல் பாதிச்சிருச்சு. அவர் ஒரு பாரதிய ஜ பாரதிய ஜனதா கட்சியில் ஏதோ ஒன்றிய பொறுப்பில் இருந்திருக்காரு. அது போக மளிகை பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்திருக்காரு. ஆக்சிடெண்ட் ஆகி கால் இதாயிருச்சு. அதுக்கப்புறம் அவங்களுடைய துணைவியார் பிரிஞ்சு போயிட்டாங்க. இப்போ கால் ஃபிசிக்கல் பாதிச்சிருச்சு. இப்போ கையில் வருமானத்துக்கான திசையும் புக்தியும் அவருக்கு சப்போர்ட்டாக இல்லை,
எல்லா எல்லா சைட்ல இருந்தும் பிரச்சனை.
கோச்சாரமும் இல்லை. நான் அவருக்கு நான் என்ன சொல்கிறது சார், நான் யோசித்து சொல்கிறேங்க, எனக்கு டைம் கொடுங்கன்னு நானும் சொல்லி மறந்துட்டேன், அவரும் மறந்துட்டார். நேற்று மத்தியானம் நான் சேலம் ஆத்தூர்லேருந்து வந்துக்கிட்டு இருக்கும்போது அவர் என்னை கூப்பிட்றாரு. சார் கொடுத்துரு, சேலத்தில் கரெக்டாக பார்த்தீங்கன்னா கோர்ட்டு பக்கத்தில் இருக்கேன். சேலம் தாண்டி போயிட்டு திருப்பி சேலத்துக்குள்ளே வர்றேன். வந்துட்டு அங்கே ஒரு வாஸ்து பார்க்குறக்கா அங்கே டாக்டர் அருண்குமார்னு ஒரு டாக்டர், டென்டல் டாக்டர் இருக்கார் ஆத்தூரில். அவரை பார்க்குறக்காக வண்டியை திருப்பி வந்துக்கிட்டு இருக்கேன். அவர் கூப்பிட்றாரு, சார் நான் பார்த்துருந்து நான் சரியாக வரலைன்னா திருப்பி கொடுத்துருப்பேன், உங்களுக்கு திருப்பி அனுப்ப சொல்லியிருப்பேன், உங்களுக்கு பேமெண்ட் வந்திருக்கும் சார். சார் எதாவது பரிகாரம் சார், எனக்கு அது ஓடலை, எனக்கு ஒன்றுமே தோணலை, திருப்பி கொடு.
ஓ, உங்களுக்கு அந்த டைமில் தோன்றதை தான் நீங்கள்.
அது சரி பண்ண முடியாத விஷயத்தை நான் எப்படி சரி செய்ய முடியும்? சொல்ல முடியும், அதுக்கான தீர்வு சொல்ல முடியும். சில விஷயத்துக்கு தீர்வு இருக்குது, சில விஷயத்துக்கு தீர்வு இல்லை. அப்போ நான் சொல்கிறேன்னு சொன்னோடனே இவனுக்கு எனக்கு பணம் வரலை சாருங்கிறாரு. உடனே எங்கள் ஸ்டாஃபை கூப்பிட்டு சொன்னேன். அவங்க அந்த நம்பரை செக் பண்ணிட்டு, ஆமாங்க நம்ம பணம் கொடுக்கல, முதல்ல அனுப்பிச்சிருங்கம்மா. ஸோ இந்த மாதிரி தவறுகள் நடக்கும். இந்த மாதிரி நானே கூப்பிட்டு சொல்லி அதுக்கப்புறம் திருப்பி அனுப்பிச்சி விட்டதெல்லாம் உண்டு. அதுக்கு தீர்வே கிடையாது. ஒரே ஒரு ஒரு ஒரே தத்துவத்தில் சில கிரகங்கள் பரிவர்த்தனை ஆயிரும். இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா நீர் வீட்டுக்கு நீர் வீட்டுக்கும் கிரகம் பரிவர்த்தனை ஆயிரும். அந்த திசையோ புத்தியோ வந்தால் ஜாதகரை ஒழிச்சே போடும். இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீர் நீர் வீட்டுக்கும் நீர் வீட்டுக்கும் இப்போ சந்திரன் வந்து கடகத்தில் நீசமாவார், செவ்வாய் வந்து சாரி சந்திரன் வந்து விருச்சிகத்தில் நீசமாவார், செவ்வாய் வந்து கடகத்தில் நீசமாவார். அப்போ இது ரெண்டு இது ஒரு பரிவர்த்தனை. சந்திரன் செவ்வாயும் பரிவர்த்தனை ஆகுதுன்னு வைங்க. அதாவது விருச்சிகத்துக்கும் கடகத்துக்கும் பரிவர்த்தனை. கடகத்துக்கு அதிபதி சந்திரன் விருச்சிகத்தில் நீசம், விருச்சிகத்துக்கு அதிபதி செவ்வாய் கடகத்தில் நீசம். இவங்க ரெண்டு பேரும் பரிவர்த்தனை, நீச பரிவர்த்தனை. பரிவர்த்தனையில் அவங்க ஆட்சி பலம்னு சொல்கிறாங்க. ஆனால் அது ஒரே ஒரே தத்துவம், நீர் வீடு பரிவர்த்தனை. ஒன்று அந்த காரகத்துவத்தினுடைய உறவுகளை கட் பண்ணிடும், இல்லை அந்த உறவுகளை காலி பண்ணிடும், இல்லை அந்த காரகத்துவத்தினால் வரக்கூடிய மெட்டலு, சொத்து பத்து, இந்த நீர்நிலைகள் இது சம்பந்தமான தொந்தரவு ஜாதகருக்கு உண்டு. இல்லை அது லக்கணப்படி ஆறு எட்டு பன்னெண்டா வந்துருச்சுன்னா பாடா படுத்தி எடுத்துரும்.
பாடாக படுத்தி எடுத்துரும். இல்லை ஒருத்தர் ஆறு எட்டு பன்னெண்டு ஆதிபத்தியம் எடுத்தாலும் சரி, அந்த தசா புத்தி கா ஆளை க்ளோஸே பண்ணிடும். இதுக்கெல்லாம் சொல்யூஷனே இல்லை.
ஜாதக ரீதியா இல்லையா?
ஒரே தத்துவம், நெருப்பு ராசிக்கு நெருப்பு ராசிக்கும் பரிவர்த்தனைன்னு வைங்களேன்.
ம் ஒரு பிஸ்னஸ் பிஸ்னஸ் பண்ணுறாங்க
இப்போ சிம்மம் வந்து ஆமாம், இப்போ ஒருத்தருக்கு வந்து சிம்மத்துக்கும் தனுசுக்கும் குரு பரிவர்த்தனை, குரு சூரியன் பரிவர்த்தனை. இல்லை அவர் லக்கணப்படி ஆறு எட்டு பன்னெண்டாக வந்தா தசாபுத்தி படு மோசம். ஒரே தத்துவ ராசிகள் பரிவர்த்தனை பெறக்கூடாது. இப்போ ஒரு நிலராசியும் நீர் ராசியும் நெருப்பு ராசியும் பரிவர்த்தனை ஆச்சுன்னா சூப்பராக இருக்கும்.
சார். இப்போ சார் இப்போது ஃபுட் ஆப் இருக்குது சார். ஃபுட் ஆப்பு பேரே சொல்கிறேனே, ஸ்விக்கின்னு ஆப் நான் ரெகுலராக ஆர்டர் ஆர்டர் பண்ணுறேன். ஒரு குறிப்பிட்ட ரெஸ்டாரண்ட்டுக்கும் ஸ்விக்கி கஸ்டமர் பத்தாயிரம் கஸ்டமர். ஸ்விக்கியோட ஓனர் என்ன ராசினா இருந்துட்டு போட்டோம், பத்தாயிரம் கஸ்டமரும் வேறு வேறு பத்தாயிரம் பேரை பேமெண்ட் பண்ணி லஞ்சு சாப்பிட்றான்.
ம்
அது கரெக்டாக தானே ஆகுது பிஸ்னஸ்ஸு.
அதில் சண்டை ஓடி திருப்பி விடுறது எத்தனை இருக்குது.
நீங்களே ஆன்லைனில் astrology சொல்கிறதுல கிங்கு, அதனால தான் கேட்குறேன் இது.
ஆமாம் ஆமாம், நான் எல்லாருக்கும் எல்லாருக்கும் நான் சொல்கிறது இல்லையே, சில பேருக்கு நான் கா காசு திருப்பி கொடுத்துருவேன், சரியாக வராதுங்க பார்த்துக்கோங்கன்றவேன்.
ஆ ம் ம் இல்லை சார், நீங்கள் பரிவர்த்தனை சொன்னீங்களே, ரெண்டும் ரெண்டும் நீச்சமாக இருக்கும்.
எனக்கு அந்த ஜாதகத்துக்கு மேட்ச் ஆகாது. ஆமாம், அது எல்லாரும் என்கிட்ட வர முடியாதுல்ல, எல்லாரும் என்கிட்ட ஜாதகம் பார்த்துட முடியாதுல்ல.
ம்
நான் கிட்டத்தட்ட ஒரு நானூறு பேருக்கு இது ரீஃபண்டே கொடுத்துருப்பேன். நானூறு பேருக்கு. எனக்கு காரணம் என்னென்னா, எனக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தது, லங்ஸ் கம்ப்ளைண்ட் முதல் அலை கொரோனாவில் பாதிக்கப்பட்டது, கண்டினியூவாக பேசிக்கிட்டு இருக்கிறேன். எனக்கும் க வீட்டில் விசேஷங்கள் இருக்கும், நல்லது கெட்டது இருக்கும், நிறையா இருக்கும். எங்கள் மாமா ஒருத்தர் இறந்து போனார், நாலு நாள் அங்கே இருக்க வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. இப்படி நிறைய உற எனக்கும் உறவு இருக்குது, எனக்கும் கல்யாண வீடு இருக்குது, ரெண்டுக்கும் கருமாதி வீடு வரும். எனக்கு நல்ல இல்லை உதாரணமாக சொல்லேன், நல்லது கெட்டது எல்லாமே எனக்கு இருக்குது. திடீர்னு எனக்கு உடம்பு சரியில்லாம போகலாம், இல்லை எங்கள் வீட்டில் யாருக்கா ஒரு ஹெல்த் ப்ராப்ளம் ஆஸ்பத்திரிக்கு நான் போயாகணும். நான் எந்நேரம் ஜாதகம் பார்த்துட்டு இருக்கக்கூடிய சூழலில் நான் தள்ளப்பட்டுட்டேன். அப்படி ஒரு க கண்டிஷன்ஸ் வரும்பொழுது என்ன பண்ணிடுவேன், திருப்பி கொடுத்துருமா அப்படின்றவேன் நான்.
நீங்கள் ஆன்லைனில் அதிகமாக ஜாமு எனக்கு தெரிஞ்சு நைன்ட்டி பர்சன்ட் ஆன்லைனில் பார்க்கறதுனால எந்த மாதிரி உபயோகம் இருக்குது சார் பயனாளர்களுக்கு? ஜோ நான் எனக்கு ஜா என்னோட எதிர்காலத்தை பற்றி தெரியணும், எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, என்ன பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா ஆன்லைன் மூலமாக பார்க்குறாங்களே, அது கரெக்டாக தீர்வு சொல்ல முடியுமா சார்?
ஆ சொல்லியிருக்கு, எத்தனையோ விஷயம் நடந்திருக்கு, நடக்காததெல்லாம் இருக்குது.
முடியும்.
எல்லாரும் சொல்லி நடந்துருச்சுன்னு சொல்ல முடியாது, நடக்காத சம்பவங்கள் இருக்கும்.
இல்லை இல்லை, அது உங்கள் பெருந்தன்மை காட்டுது. உங்களை பற்றி பெரிய பெரிய செலிப்ரிட்டிஸ்லாம் வந்து காத்திருக்காங்கன்னா அதுக்கு நடந்தால் தானே காத்திருப்பாங்க.
இல்லை பெருந்தன்மையில் உண்மையை சொல்லணும்ல. இல்லைங்க ஐயா, உண்மையை சொல்லணும், உண்மையை சொல்லணும், அவ்வளோதான்.
ம்
எல்லாருக்கும் நான் சொல்லி தீர்வு கொடுத்தா நம்ம கடவுளாயிடுவோம். சில நேரங்கள் நம்மளுடைய சிந்தனை மாறுபடும், அவங்களுடைய நம்மளுடைய அவங்க ஜாதகத்துக்கு நமக்குமான சிந்தனைகள் மாறுபடும். எல்லாரும் எல்லாரையும் சரி செய்ய முடியாது. நீங்கள் அவர் தென்னிந்தியாவில் எவ்வளோ பெரிய ஜோடராக இருக்கட்டும், அவங்க சொல்லி நடக்காதெல்லாம் நிறையா இருக்குது. அது மாதிரி நான் சொல்லி நடக்காதெல்லாம் இருக்குது, நான் சொல்லி நடக்காதெல்லாம் இருக்குது, நடந்தது நிறையா இருக்குது, நடக்காததும் இருக்குது. இதில் அவங்கவுங்க அதுதான் அவங்க அவங்க நம்ம பார்க்கக்கூடிய நேரம், நாம் அவங்கள தொடர்பு கொள்ளக்கூடிய நேரம், நம்மளை அவங்க புரிஞ்சுக்க புரி சரியான புரிதல் இல்லாமல் இருக்கக்கூடியது இருக்குது. இன்னொன்று, அவங்க பெரிய அவங்க ஃப்ரீயாக பேசினதான் சொல்ல முடியும்.
அமைப்பு.
ஆ சொல்லுங்கள் ம் அப்படின்னாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
நம்ம உங்கள்கிட்ட ஃப்ரீயாக சார் உங்கள்கிட்ட வடுத்தோன்னே வா வாங்க அப்படின்னா என்ன யாரா வேணும் போயிடுவீங்களா இல்லையா?
ஒரு சந்தேகத்தோடு பேசினாலும் அது செட் ஆகாது.
அது செட் ஆகாது. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு உடனே அடுத்த நிமிஷம் சார் கூப்பிட்றேன் சார் கட் பண்ணி அவங்களை அனுப்பி விட்ருங்கன்ற. ஒத்துழைப்பு கொடுக்காமல் ஜோதிடம் இல்லை, சொல்ல முடியாது. நம்ம அவங்களோட ஒத்து போகணும். இப்போ நீங்கள் ஆர்டர் போட்டீங்க ஸ்விக்கியில், அவர் சரியான நேரத்துக்கு வரலைன்னா என்ன பண்ணுவீங்க? டென்ஷன் ஆவீங்க. அரை மணி நேரத்தில் வர வேண்டியது ஒரு மணி நேரம் கழிச்சு வந்தாருன்னா என்ன பண்ணுவீங்க? திருப்பி அனுப்பிடுவீங்க. அதே ஸ்விக்கி தான் நேற்று வந்து கரெக்டாக டெலிவரி கொடுத்துருப்பாரு, இன்றைக்கி புது ஆள் வந்துருப்பார். உங்கள் லொக்கேஷனை கண்டுபிடிக்காமல் போக போக முடியலாம், இல்லை கம்யூனிகேஷன் ப்ராப்ளம் வரலாம், இல்லை உங்கள் நம்பர் பிஸியாக இருக்கலாம், இல்லை அவர் நம்பர் பிஸியாக இருக்கலாம், கூகுள் மேப்பே தப்பாக காட்டுது. ஸோ தப்பாக ஒரு அட்ரஸுக்கு போகலாம். நான் இப்போ வழக்கமாக எனக்கு நான் நம்ம நக்கீரன் omsaravanabhava சேனல் எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியும், ஸ்டூடியோஸ் எங்கே இருக்குன்னு. ஆனால் நான் காலையில் மேப்பில் போகிறேன், நக்கீரன் அடிச்சோன்னே பப்ளிகேஷன் நிறைய வருது. எதுக்கு போகிறது நான்?
ராயப்பேட்டாவா?
ராயப்பேட்டை ராயப்பேட்டைங்கிறது தெரியாது, அம்பத்தூரில் இருக்குன்னு தெரியும். அதுக்கப்புறம் கூப்பிட்டு அவரை கூப்பிட்டு சார் இது கரெக்டு தானே, அவர் சந்தோஷம் இங்கே இருக்கார், ஆமாம் சார் கரெக்டு சார் வாங்க அப்படின்ட்டாரு. ஸோ அந்த மாதிரி எல்லாருக்கும் ஒரு குழப்பம் வரும். அதுதான் பிளானட்,
கூகுளுக்கே தெரியுமா சார் நக்கீரனை பற்றி, கேட்டாலே சொல்லிவிடுமே சார்.
உலகமே தெரியும்
அது ஒரு கூட்டம் இருந்தது சார். திடீர்னு ஒரு புலி வந்துடுச்சு அந்த ஊருக்குள்ளே. உடனே ஒருத்தன் தைரியமானவன் வந்து யார் யாரெல்லாம் புலிக்கு பயப்படுறீங்களோ என் மேலே வந்து படுத்துங்க அப்படின்னு சொல்லி படுத்துட்டானான். ஏன்னா அவன் தான் தப்பிச்சுப்பான் இல்லைங்களா.
எல்லாருமே.
இன்னொரு ஆப்ஷன் இருக்குது, அந்த அது அவனே வீரனாக மாறி அந்த புலியை வந்து அடக்கலாம். இல்லை புலி அதுவே ஹீரோ ஆகலாம். ஜாதகம் அப்படின்றது எப்படி சார் நமக்கு வர்ற பிரச்சனையை பாதுகாக்கிறதா, புலிக்கு பயந்துக்கிறவங்க என் மேலே படுத்துங்க அப்படின்னு சொல்கிறதா, இல்லை புலியாக இருந்து நமக்கு சாதக பாதகங்கள் ரெண்டுத்தையும் தர்றதா, இல்லை ஒரு வீரனாக இருந்து நமக்கு வர்ற பாதங்கள்லாம் தள்ளி விட்டுறதா?
அதாவது எப்படி சொல்கிறதுன்னா, ஜெயிக்கக்கூடிய ஜாதகமாக இருந்தால் எழுந்துச்சு போய் ஜெயிச்சிடும், வா எதிரி யாராக இருந்தாலும் பார்ப்போம் அப்படின்னு போயிடும். பயந்து ஓடக்கூடிய ஜாதகம்னு ஒன்று இருக்குது. இப்போ ஆறு கூடிய லக்கணத்தில் இருந்தால் எதிராளிக்கு ப பணிஞ்சிருவாங்க. ஆள் இல்லாதப்போ ஆ இவிங்கிறது ஆளை பார்த்தோன்னே வடிவேல் மாதிரி நீ அங்கே வானேன்னு சொல்லி சொல்லுவார்ல கடை வாங்க, அந்த அந்த வில்லன் கேரக்டரை பார்த்து பயப்படுவார்ல வடிவேலு, வானே நீ அங்கே வானே அங்கே நானே வந்துடுவேனேன்னு சொல்லி சொல்லுவார்ல பணத்தை கேட்டு, அந்த கேரக்டராக மாறுற ஜாதகம் இருக்குது. ஒரு ஜாதகத்தில் ஆறு கூடிய லக்கணத்தில் இருந்தால் எதிராளியிடம் பணிந்து விடுவார்கள். ஆறு கூடிய பதினொன்றாம் இடத்துல இருந்தால் இவங்க வெற்றி கொள்வாங்க, அவ்வளோதான். ஸோ அந்த எல்லாமே அந்த பிளானட்டின் அடிப்படையிலேயே எல்லாமே நடக்கிறது, எதுவுமே மாற்றம் இல்லை, அவ்வளோதான் விஷயம். இது எங்கே நடக்குது, எந்த சம்பவத்தில் நடக்குது அப்படிங்கிற லாஜிக்லாம் இருக்குது. எங்கே எங்கே அந்த சம்பவம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆவாங்க,
எந்த இடம், எந்த சமயம்,
அதெல்லாம் இருக்குது. சம்மந்தம் இல்லாமல் ஒரு விஷயங்கள் நம்ம செய்யும் பொழுது தான் நமக்கு அந்த அந்த பிளானட் ஒத்து போகாமல் போகிறது. எல்லோரும் எல்லார்ட்டையும் போய் பழகிட முடியாதுங்க ஐயா. நான் இந்த ஸ்டுடியோவுக்கு நான் எனக்கு தெரிஞ்சு இதோட பலமுறை வந்திருக்கிறேன் நக்கீரன் ஸ்டுடியோவுக்கு. நான் இன்னமும் உயர்திரு கோபால ஐயாவை பார்த்ததே இல்லை.
இத்தனை எனக்கு லக்கண ரோஹிணி, ரோஹிணின்னா கோபாலகிருஷ்ணன் பேர். இன்னும் நான் அந்த ஐயாவை நான் பார்த்ததே கிடையாது.
இன்னைக்கு நிச்சயம் நிறைவேறிட்டு சார்.
இல்லை சொல்கிறேன் நான், இல்லைங்க இது உதாரணமாக சொல்கிறேன்.
உங்களுக்கே நான் ஜோதிடம் சொல்லிடுறேன்.
அதாவது யாரை எப்போ சந்திக்கணுங்கிறது பிரபஞ்சம் முடிவு.
நிச்சயம்
ஐயாவுக்கு நெருக்கமானவங்க எனக்கு ரொம்ப பழக்கம், அவருக்கு நெருக்க ரொம்ப நெருக்கமானவர் எனக்கு பழக்கம். ஆனால் நான் அவர்கிட்ட இது வரைக்கும் கேட்டதும் இல்லை. ஸ்டுடியோ ரொம்ப கேட்பேன், ஐயா எதாவது இருக்காங்களா பார்க்கணும், எல்லாருக்கும் ஒரு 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 விவிஐபி பார்க்கணுங்கிற எண்ணம் வரும்ல. ஆனால் எனக்கு அது இது வரைக்கும் வாய்க்கலை. அப்போ அவர் இடத்துலையே இருக்கேன், அவரோட இடத்துல உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன், அவரோட சேனலு நான் இன்ன வரை பார்க்கல. இதுதான் பிரபஞ்சம், இதுதான் கர்மா.
நிச்சயம் சார். ஒரு ஒரு வார்த்தைகள் வந்து தட்டி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு வார்த்தைகள் வந்து கஷ்டத்தில் இருக்கவங்களுக்கு தடவி கொடுக்குற மாதிரி இருக்கும். உங்களுது தடவி கொடுத்துட்டு தட்டி கொடுக்குற மாதிரி இருக்குது. நிச்சயம் பிரச்சனை இல்லைன்னா கோயிலில் அர்ச்சனையே கிடையாது. பிரச்சனை இருந்தாலும் அதற்கான தீர்வு இருக்குது. அதுவும் ஜோதிடம் அப்படின்றது ஒரு சயின்ஸு, அது ஒரு ஆர்கானிக் பியூரானது அப்படின்னு ஒவ்வொரு வாரமும் வெளிப்படையாக சொல்லிடுங்க. என்னால் இதெல்லாம் முடியும், இதெல்லாம் முடியாதுன்னு. அந்த உண்மை தான் ஜெயிக்கும். ஓம் சரவணப.
நன்றிங்க, வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளத்துடன்.